அவர் ஏறு தொழுதாரா, நாற்று நட்டாரா, களை பிடுங்கினாரா, தண்ணீர் பாய்ச்சினாரா, எங்களுக்கு பெண்களுக்கு மஞ்சள் அழைத்தாரா, ஏழை மக்களுக்கு சோறு போட்டாரா, என்ன பண்ணாரு சொல்லு. தமிழ்நாடு, நான் பிறந்த நாடு தமிழ்நாடு. எனக்கு நான் இங்கே தமிழ் தண்ணி குடிச்சிட்டு தமிழ் குடிச்சிட்டு பிறந்த உடம்பு இது. இங்கே నుండి ஒரு எம்ஜிஆர் பிறந்தாரு, அங்கே నుండి ஒரு என்டிஆர் பிறந்தார். தமிழ்னு சொல்லக்கூடாது. எனக்கு நான் ஒரு தெலுங்கு யாரா இல்லைன்னா ஒரு சில தமிழ்நாடுக்கே அவர் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. இதுக்கு அந்த கதை பற்றி உனக்கு தெரியணும், வேறு யாருக்கும் தெரிஞ்சாம கதை எல்லாருக்கும் தெரியணும். இன்னைக்கு நம்ம உகாதி ஃபங்க்ஷன் பண்ணுறேன்னு இல்லைன்னா அங்கே மகாராஷ்டிரா குடி பாடுவா, இதெல்லாம் நம்மளெல்லாம் பண்ணுறக்கேன்னா அதுக்கு மூல காரணம் கௌதமி புத்திர சாதகர்ணி. ஸோ அதுக்கு தமிழ் படமாக நான் சொல்ல மாட்டேன் டப்பிங்கன்னு. இந்த கௌதமி புத்திர சாதகர்ணி ஆடியோ கேசட் ஆடியோ லான்ச்சிங்க்கு வந்த நம்ம டைரக்டர் ருக்மிணி புத்ரா கே ரவிக்குமார் சாருக்கு, அப்படியே எனது தம்பி லக்ஷ்மி புத்ரா கார்த்திக்கு, அப்படியே நம்ம இந்த படம்க்கு டைலாக் ரைட்டரு பரணி சாருக்கு, அதுக்கு அவர் அப்பா பற்றி எல்லாருக்கும் தெரியும், விஸ்வா சாருக்கு பற்றி. அவர் எத்தனை படம் இந்த சிவாஜி சித்தப்பாக்கு, எம்ஜிஆர் பெரியப்பாக்கு எத்தனை படம் அவர் டைரக்ட் செய்திருந்தார். அப்புறமா இந்த இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு hero Bharathi, music director Bharathi Chirantan Bhat, அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியணும். அவர் எதுக்குன்னா அவர் தாத்தா விஜய் பட், அவர் பைஜு பாவ்ரா படம்க்கு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர். அவர் ஒரு லெஜெண்டரி ஃபேமிலி. அப்படியே இந்த படம் டைரக்டர் அஞ்சனா புத்ரா கிரிஷ் ஜாகர்லமுடி, அப்படியே இந்த படம் ப்ரொடியூசர் நரேந்திரா, அப்படியே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லா ரசிகர்களுக்கு, அப்படியே பாத்திரிகைகளுக்கு, அபிமானிகளுக்கு, எல்லாருக்கும் அனைவருக்கும் என்ன வணக்கம்.
ஓ தமிழ்நாடு, நான் பிறந்த நாடு தமிழ்நாடு. எனக்கு நான் இங்கே தமிழ் தண்ணி குடிச்சிட்டு தமிழ் குடிச்சிட்டு பிறந்த உடம்பு இது. ஸோ இந்த தமிழ்நாடு வந்து எனக்கு ஒரு தாய் ஊர் மாதிரி. இதுக்குன்னா நம்ம ஆந்திரா பிரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே ஒரே நாடு தான். நம்ம எல்லாரும் மெட்ராஸ் நாடு தான். ஸோ எனக்கு தமிழ்நாடும் பாரத் நான் உங்களை வீட்டு பிள்ளை தான். அப்படி எல்லாரும் பாரத தேசத்தில் மோதிரம், பாரத தேசத்தில் மாபெரும் சரித்திரம் படைத்த நாடு நம்ம தமிழ்நாடு. தெலுங்கு நாடு ஒரே. இங்கே నుండి ఒక வீரபாண்டி கட்டபொம்மன், அங்கே నుండి ஒரு கௌதமிபுத்திர சாதகர்ணி, ஒரு அல்லூரி சீதாராமராஜு, இங்கே నుండి ஒரு எம்ஜிஆர் பிறந்தார், அங்கே నుండి ஒரு என்டிஆர் பிறந்தார். இப்படி மாபெரும் நடிகர்கள் யுகம் தரைவேலைகரையும் உருவாக்கிய நாடு நம்ம நாடு. அவங்க மன்னா அப்படின்னா சாதாரணமானவன் தான். ஆனால் நான் பிறந்த நாடு இன்னைக்கு முன்னாடி சொல்லாச்சு உங்களுக்கு, நான் பிறந்த நாடு இங்கே தான். ஸோ அதனால தான் தமிழ்நாடு தாய் வீடு நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன். உங்களோட அன்பு அப்படியே ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் வேணும் உங்க கேட்குறேன். அப்படியே இந்த படம் பார்த்தா இந்த கௌதமி புத்திர சாதகர்ணி அந்த கிரீக்ஸ் இப்போது இந்த நம்ம தேசம் மேலே வந்துட்டாரோ அப்போ எல்லாருமே எல்லா ராஜ்யத்தில் எல்லாமே ஒரு சேர்ந்து அவர் தேசத்தை காப்பாடுறதுக்கே அவர் போராட்டம் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி அவர் அது இல்லாமல் அவர் அம்மா பேர் முன்னாடி வச்சுட்டு கௌதமி புத்ரா అని அவர் அம்மாக்கு ஏதை அம்மா என்ன கலை அவர் பையன் பண்ணணும் எல்லாம் ஆகணும் நினச்சாச்சோ அது அவர் அம்மாக்கு கொடுத்து வார்த்தை அப்படி பண்ணிட்டு அப்புறமா இந்த உகாதி ஏதோ நம்ம அவர் எப்போ இதெல்லாம் ராஜ்யத்தில் எல்லாம் ஒன்றும் பண்ணிட்டு அவர் ராஜா ஆயிட்டாரோ அந்த நாடு தான் அவர் உகாதி అని ப்ரோக்ளமேஷன் பண்ணிட்டாரு. அப்போ నుండి நம்ம தெலுங்கு நம்ம ஹிந்து காலமான பட்டிகை அப்போ வரைக்கும் இல்லை காலமான பட்டிகை, அதுக்கு முன்னாடி பிஃபோர் கிரைஸ்டு இருந்தார். அப்புறமா ஃபஸ்ட் செஞ்சுரி ஆஃப்டர் டெத்து இவர் நம்ம ஹிந்து தெலுங்கு காலமான பட்டிகை ஆரம்பாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப தைரியம் இருக்கணும். எதுக்கான தெரியாமல் கதை. அப்படியே எனக்கு 100வது படம் என்ன பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணுறேன். யோசனை பண்ணப்போ எத்தனோ கதை கேட்டாச்சு. ஆனால் கொன்ன கதை எனக்கு 100வது படம்க்கு சரியில்லைன்னு நினச்சப்போ டைரக்டர் கிருஷ் வந்துட்டார். அப்படியே நம்ம ப்ரொடியூசர் தெலுங்கு படம் ப்ரொடியூசர் விபோ சீனிவாஸ், ராஜீவ் ரெட்டி வந்துட்டு இந்த மாதிரி இந்த படம் பண்ணலாம்னு இருக்க అని சொல்ல உடனே ஏமோ என்ன அதிருஷ்டம், அந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்து எனக்கு இந்த ஜென்மக்கு நான் அதிருஷ்டம், இந்த படம் வந்தாச்சு, என்ன 100வது படம், சரி நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு அவருக்கு சொல்லிட்டு உடனே படம் ஆரம்பித்து 79 டேஸில் இந்த படம் பூர்த்தாயிடுச்சு. அது மொரோக்கோவில் ஷூட்டிங் பண்ணாச்சு, அப்புறமா ஜார்ஜியாவில் ஷூட்டிங் பண்ணாச்சு, மத்திய பிரதேஷ் மகேஸ்வரில் ஷூட்டிங் பண்ணாச்சு, ஃபிலிம் சிட்டியில் ஷூட்டிங் பண்ணாச்சு. இந்த படம் 79 டேஸில் ஃபிலிம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறமா அங்கே ரிலீஸ் பண்ணக்கப்புறமா எல்லாருமே நல்லா ரிசீவ் பண்ணிட்டாரு. படமும் ரொம்ப நல்லா இருக்குது. இவர் பெரிய படம், இவர் சீக்கிரமாக எப்படி பண்ண முடியும் அது எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்தாச்சு. சொல்லுது டைமுக்கு ரிலீஸ் டேட்டுக்கு ஏதோ அனௌன்ஸ் பண்ணாச்சு, அது டேட்டுக்கு வராது இந்த படம் பண்ணி எல்லாருக்கும் ஒரு மனசில் டவுட் இருக்குது. ஆனால் பண்ணிட்டு படம் ரிலீஸ் பண்ணிட்டு பார்த்தாச்சு. நம்ம டைரக்டர் கிருஷ், ப்ரொடியூசர்ஸு அவள் எல்லாருக்குமே என்ன ஃபேன்ஸர் சைட் నుండి அப்படியே எல்லா பிரேட்சகர்கள் சைட் నుండి நான் இன்னும் நன்றி சொல்கிறேன் அவருக்கு. அப்படியே இந்த படம் பண்ணப்போ ஒரு டிஃப்ரெண்ட் பாலகிருஷ்ணா. ஆனால் நான் நல்லா எப்போவுமே இந்த மாதிரி படம் பண்ணால், இப்போ ஸ்ரீராமராஜ்யம் படம் பண்ணாச்சு, அது அப்பா பண்ண லவகுஷ படம், அதுக்கு ஒரு ஒரு படம் பண்ணதுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கும். அந்த படம் நான் பண்ணாச்சான்னா அந்த டைரக்டர் பாப்பு சார் அவர் இல்லைன்னா நான் அந்த படம் பண்ண மாட்டேன். அப்படியே நயன்தாரா சீதா கேரக்டர் பண்ணாமல் நான் அந்த படம் பண்ண மாட்டேன்னு சொல்லாச்சு. அப்படியே இந்த படம் வந்து நான் சொன்னது மாதிரி இந்த பூர்வஜன்ம சுக்கிருதம் இந்த இதுக்குன்னா எல்லாருமே டைட்டில்ஸில் ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவர் பேருக்கு முன்னாடி அம்மா பேர் வந்துட்டு இப்போதான் இந்த ரவி சார் சொல்கிறேன்னா ஒரு வாட்டி வீட்டுக்கு போனால் அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். முதல் வாட்டி அவரை முன்னாடி அவரை ஃபினிஷ் பண்ணப்போ ஸ்பீச்சு லக்ஷ்மி புத்ரா ருக்மணி புத்ரா கே ரவிக்குமாரன் அவர் சொல்லுதுக்கு. ஸோ அப்படியே இப்போ டைலாக் பார்த்தா இப்போது நம்ம பரணி சார் நமக்கு வீர பாண்ட கட்டபொம்மன் உங்களை கிழக்க மாட்ட கலெக்டர் அந்நியாயம் செஞ்சவரை கழிச்சுவே அவர் ஏழு சொல்றாரா, நாட்டு நட்டாரா, களை பிட்டிங்கினாரா, தண்ணீர் பாய்ச்சினாரா, எங்களுக்கு பெண்களுக்கு மஞ்சள் அழைத்தாரா, ஏழை மக்களுக்கு சோறு போட்டாரா, என்ன பண்ணாரு சொல்லு. அந்த மாதிரி ஒரு ஒரு படம்க்கு ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டு நமக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அந்த மாதிரி இந்த படம்க்கு எத்தனோ ஆர்டிஸ்ட்டு இன்னும் அப்பா அப்படியே பெரியப்பா எம்ஜிஆர், அப்படியே சித்தப்பா சிவாஜி கணேசனும் எல்லாருமே இருந்து அவர் சொல்லிட்டாரு. இப்போ இதுக்கு படம் பின்னாடி நின்று முன்னாடி இருக்க நிறுத்தத்துக்கு நிஜமாவே அந்த கௌதமி புத்ரா கௌதமி பாலஸ்ரீ இல்லைன்னா அந்த சாதகர்னு இருந்து நடந்துட்டாரானி. அப்படியே எத்தனோ சக்தி இந்த படம் முடிந்ததுக்கு அந்த இன்விசிபிள் ரூபம்ல இருந்து இந்த படம் சீக்கிரமாக முடிஞ்சிருக்கு. இவர் அழகாக வந்திருக்கு. அவர் எல்லாரும் இருந்தாருன்னு எனக்கு பெரிய நம்பிக்கை. அப்படியே இப்போது நான் பண்ண படம் பைசா வசூல் அதையும் முடிஞ்சிச்சு. எதுக்கெல்லாம் எல்லாருக்குமே ஒரு இவர் பெரிய படம் பண்ணப்புறமா பெரிய என்ன எந்த மாதிரி படம் பண்ணோம் அது பெரிய டவுட்டு. எனக்கு அந்த டவுட் இல்லை. இதுக்கென்ன நம்ம அபிமானிகள் பிரேட்சகர்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். எனக்கு நல்லா படம் அவர் கேள்விப்பட படம் என்ன அவருக்கு படம்ல வேணுமா அந்த கொடுத்தா எதுக்கான we are everyday commodity அந்த மாதிரி கொடுத்தா அது அப்பா ரெண்டு எனக்கு வந்த தைரியம். அது அப்பா தான் முதல்ல புது புதுவாக படம் எல்லாம் பண்ணிட்டாரு, எல்லாரும் பார்த்துட்டாரு, அவருக்கு இன்னும் தைரியம் கொடுத்துட்டாரு. அப்படியே இப்போ பைசா வசூல் பைசா வசூல் அப்புறமா இப்போ நம்ம ருக்மிணி புத்திரா கே எஸ் ரவிக்குமார் சார் டைரக்ஷனில் இப்போ என்ன சி கல்யாண் சார் ப்ரொடியூசராக அவர் படம் ஆரம்பிக்க போகிறேன். இங்கே தான் தமிழ்நாடு தான் ஷூட்டிங். இங்கே கும்பகோணம் ஒரு 40 டேஸ் ஷூட்டிங் இருக்குது. ஸோ எல்லாரும் இந்த பிரேட்சக தெய்வம் ஆசிஸு, அந்த அப்பா அம்மா ஆசிஸு, அப்புறமா என் அபிமானங்கள் சப்போர்ட் எப்போவுமே இருக்கு எனக்கு. அதுதான் எனக்கு தைரியம். இந்த படம் தமிழில் தமிழ்ல இல்லை, நான் சொல்கிற எல்லா லாங்குவேஜஸோட டப் பண்ணும். இந்த படம் வேணும். எதுக்குன்னா ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கே தெரியணும். இப்போ பார்த்தா அவர் அந்த பிஸி லைஃப்பில் கேட்ஜெட்ஸ் கீஜெட்ஸ் பிடிச்சி கையில் அவருக்கு டைமே இல்லை இந்த மாதிரி கதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, இல்லைன்னா பார்க்கறதுக்கு. ஸோ இந்த அம்மா அப்பா எல்லாரும் தான் உங்களை டியூட்டி அது. அவள் எல்லாருமே இந்த மாதிரி படம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு அம்மா அப்பா அண்ணா நம்ம முன்னாடி இருந்த தெய்வம். ஸோ அது அவருக்கு தெரியணும். தெரிஞ்சு இப்படியே நம்ம இந்த கல்ச்சர், நம்ம ட்ரெடிஷனும் முன்னாடிக்கு போகணும். அந்த தெய்வம் ஆசிஷம் எப்படி இருக்கணும், எல்லாருமே நன்றியாக இருக்கணும்னு தெரிஞ்சிச்சு. எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வந்த எல்லாருமே, எல்லாரும் மக்கள், அப்படியே பாத்திரிகைகள், அபிமானிகள், அப்புறமா தம்பி லக்ஷ்மிபுத்திர கார்த்திக்கு, அப்படியே ருக்மிணி புத்திர கே ரவிக்குமார் சாருக்கு எல்லாருக்குமே தன்யவாதம் தெரிவிட்டு நான் செலவு.